உங்கள்கிட்ட நான் 3 லட்ச ரூபா காசு வாங்கியிருக்கேன்ட்டு. சரி, 3 லட்ச ரூபா நான் வாங்குறேங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் 3 லட்ச ரூபாயை யாரும் கையில வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கூகுள் பே, ஜிபே இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணியிருந்தா நீங்க அதற்கான எவிடன்ஸை நிச்சயமா காட்டலாம் இல்லையா? இங்க பாருங்க, நான் ஒரு காசு அனுப்பின எவிடன்ஸ். அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபா கூடவா நான் ஜிபேல அனுப்பாம இருக்கேன். இன்னொன்னு, வைஷுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து அவங்க ஏரியால மினிமம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு விட்டு வாழ்ந்துட்டு இருக்க பொண்ணு. அவங்க பகுதியில் நீங்க யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அண்ட் இப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறீங்க. சரி, ஒருவேளை உண்மையா நான் உங்க கூட லவ் பண்ணியிருந்தேன், உங்களை உண்மையா நம்ம கூட அந்த மாதிரி தொடர்புல இருந்தேன், அதெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டுலாம் இதெல்லாம் என்னால பொறுக்கவே முடியல. உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு ஒரு நீங்க நியாயம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நியாயமான விஷயத்துல என்கிட்ட கேட்டோ அந்த பொண்ணை கேட்டோ நீங்க முறையிடலாம். இல்லைன்னா அதுக்கு தான் ஸ்டேஷன் இருக்குங்க. இப்போ உங்க கமிஷன் ஆஃபீஸ்ல என்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நிச்சயமா அங்கிருந்து எனக்கு அழைப்பு வரும். அழைப்பு வரும்போது நான் அவங்கள்ட்ட போய் பேச போறேன். ஐயா, இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு பழக்கம் தான், என் ஃப்ரெண்டு தான், அவங்களோட நான் ஏதாவது தொடர்புல இருந்தேன்னா கண்டிப்பா ஒரு பாலியல் ரீதியாவோ ஒரு லவ் ரீதியாவோ உடல் ரீதியாவோ இப்படி ஒரு பொண்ணுகிட்ட 11 வருஷம் ஒருத்தர் தொடர்புல இருந்தா ஒரு சேட் பண்ணியிருக்க மாட்டேனா? ஹாய், ஹலோ பொண்டாட்டி, எப்படிமா இருக்க, லவ் யூமா, குட்டிமா, பட்டுமா, ஏதாவது ஒரு மெசேஜாக அனுப்பியிருப்பல. என் மொபைல் ஹிஸ்டரியை தேடி போட்டால் அதில் எவிடன்ஸ் கிடைக்கும். இல்லை அவங்க மொபைலை வாங்கினா அதற்கான எவிடன்ஸ் கிடைக்கும். ஒரு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்க மாட்டேனா ஒரு மாதிரி நியூடா, அதுலேருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூடவா உங்களால் எடுத்து வச்சிருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உண்மையிலே தப்பு இருந்தால் இவங்களால ஆதாரம் இருக்கும். எந்த ஆதாரம் இல்லாமல் முழுக்க முழுக்க இது பப்ளிசிட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஃபைட் மட்டும்தான். இன்னொன்று, இன்னும் நிறைய பேர் கேட்குற கேள்வி, உங்க மனைவி இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் என்னுடைய நல விரும்பிகள் நிறைய பேர் கேட்குறாங்க. உனக்கு என்னப்பா, உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா என் மேல?
எனக்கெல்லாம் எந்த டவுட்டும் இல்லையாப்பா. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் யார்கிட்ட என்ன எப்படி பழகுவீங்க, இது பண்ணுவீங்கன்ட்டு. ஒரு வேலை விஷயமா நீங்கள் எதாவது பேசுவீங்க கொள்வீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதுங்களா? எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டேங்க.
நீ இருப்பல்ல, நீ நம்புறல்ல?
நான் இருப்பேங்க. நான் நம்பலையா? 2.5 வருஷம் உங்க கூட குடும்பம் நடத்துறேன், எனக்கு நம்பிக்கை இருக்காதா?
சரி, இதுக்கு மேல என்னங்க வேணும்?
சொல்லுங்க.